டியர் ஸ்டூடெண்ட்ஸ், வணக்கம். இந்த கொஸ்டின் வந்து பிக்ரிக் அமிலம் என்றால் என்ன, அது எவ்வாறு தயாரிக்கலாம் அப்படிங்கிறது ஃபீனால்லேருந்து கேட்பாங்க. பிக்ரிக் அமிலம் என்றால் என்ன அப்படின்னு கேட்டால், it is a two four six tri, ட்ரைனா மூணு, நைட்ரோ, நைட்ரோங்கிறது என்ஓ டூ. ரெண்டாவது இடத்துலையும் நாலாவது இடத்துலையும் ஆறாவது இடத்துலையும் மூணு நைட்ரோ இருக்குது. ட்ரை நைட்ரோ ஃபீனால் என்பது பிக்ரிக் அமிலம். இதை சொல்லிடணும், இதுக்கு ஒரு மார்க் உண்டு. எவ்வாறு தயாரிக்கப்படுகிறது அப்படின்னா, ஃபீனால் எடுத்துக்கிட்டு அடர் சல்ஃபியூரிக் அமிலம், அடர் நைட்ரிக் அமிலம் இதை நம்ம சேர்த்தோம்னா என்ஓ டூ ப்ளஸ்ஸு க்ரியேட் ஆகும். அந்த என்ஓ டூ ப்ளஸ்ஸு ரெண்டாவது இடத்துலையும் அப்புறம் நாலாவது இடத்துலையும் அதுக்கப்புறம் ஆறாவது இடத்துலையும் அங்கே வந்து சேரும். So plus three H two O. சரிங்களா? இந்த ஈக்குவேஷனை அப்படியே நீங்கள் எழுதிடணும். இது த்ரீ மார்க் கொஸ்டினில் கேட்பாங்க. பிக்ரிக் அமிலம் என்றால் என்ன, அது எவ்வாறு தயாரிக்கலாம்? என்றால் என்னக்கு ஒரு மார்க், எவ்வாறு தயாரிக்கலாமுக்கு ரெண்டு மார்க். என்றால் என்ன அப்படின்னா டூ ஃபோர் சிக்ஸ் ட்ரைநைட்ரோ ஃபீனால் என்பது பிக்ரிக் அமிலம் ஆகும்னு சொன்னால் ஒரு மார்க். அதுக்கப்புறம் அந்த ஈக்குவேஷன் சரியாக எழுதிட்டிங்கன்னா you got a two mark. Two plus one three marks. ஓகேங்களா?